அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இப்போ பார்க்க போகிறது ரொம்பவே அருமையான ஒரு அக்ரி லேண்டை பார்த்துடலாங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பட் வடசித்தூர் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ரொம்பவே அருமையான ஒரு ரெட் சாயில் ப்ராப்பர்ட்டி. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா டோட்டல் ஏரியா தொண்ணூறு சென்ட் வருதுங்க. தொண்ணூறு சென்ட் அளவுள்ள அருமையான அக்ரி லேண்டை நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ஸோ சுற்றியும் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுன்னு. இந்த லேண்டுக்கு பிஏபி பாசன வசதி அவைலபிளாக இருக்குங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா வீடுகளோட இந்த இடம் அமைஞ்சிருக்குது. தார் ரோட்டிலிருந்து இருபது அடி வழிங்க இந்த லேண்டுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பர் சென்ட் எழுபத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thanks.